மாறன் சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்து தாங்க. வள்ளி வந்து மொட்டை மாடிக்கு வந்துகிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து தெரியாமல் கண்மணியும் ராஜேஸ்வர அம்மாவும் வந்து தந்திரமான முறையில் திட்டம் போட்டுட்டு இருக்காங்க எப்போதும் போல். ஏய், இந்த குடும்பத்தை வந்து பழி வாங்கணும்னு நம்ம ஒரு கணக்கு போட்டு வந்தா வள்ளி என்னடி சிம்பிளாக வந்து காயை வந்து மூவ் பண்ணி நம்ம ரெண்டு பேருக்கு முன்னாடி நம்மளோட சொந்த தங்கச்சியை வந்து நிப்பாட்டிட்டா. எனக்கு அவளும் தானடி மருமக, அவளை மீறி எப்படி இந்த குடும்பத்தை வந்து பழி வாங்குறது? ஆமாம், வள்ளி ஏதோ ஒன்று சொல்லி வீராவை இங்கே கூட்டிகிட்டு வந்துட்டா. நிச்சயம் மாறனுக்காலாம் வரலாம் வாய்ப்பே இல்லைன்னு மட்டும் தெள்ள தெளிவாக தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ரெண்டு வில்லிகளும் வந்து பேசிகிட்டு இருக்க மாதிரி தெரியுது நல்லா சத்தமாகவே. உடனே வந்து வள்ளி வந்து மாசா வந்து கை தட்டிக்கிட்டே வந்து என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க. நம்ம பேசினதெல்லாம் கேட்டிருப்பாளோ அப்படின்னு சொல்லி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க ராஜேஷோட அம்மா. விடுங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி கண்மணி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. என்னது ரெண்டு பேரும் இங்கே வந்து தந்திரமான முறையில் திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கீங்க? என்னது திட்டமா? என்ன நக்கலாக வந்து பேச ஆரம்பிச்சிட்டிங்க? அப்படியெல்லாம் எதுவும் இல்லைம்மா, நீ சூடாக இருக்க, இப்போன்னு பார்த்து மொட்டை மாடியில் வேறு சூடாக இருந்தால் சரி வருமா? அதனால தான் உனக்கு ஒரு ஜூஸ் வந்து போட்டு தர சொல்லிட்டா. அம்மா நீங்களும் கவலைப்படாதீங்க, உங்களுக்கும் ஒரு ஜூஸ் வந்து போட்டுட்டு வந்து தரேன். அதுக்கப்புறமே தனியாக வந்து ரகசியமாக வந்து பேசுங்க. வீரா இந்த வீட்டுக்கு வந்தோன்னே சில பேருக்கு தாங்க முடியல, அதனால தான் சில பேர் திட்டெல்லாம் போடுறீங்க போல இருக்கு வீராவை இந்த வீட்டை விட்டு அனுப்பணும்னு. அவள் இந்த குடும்பத்தையே காக்க வந்த குலசாமி. ஏற்கனவே சில பேர் இந்த வீட்டுக்கு வந்திருக்காங்க, அவங்களுக்கு குடைச்சல் கொடுக்கறதுக்காக மட்டும்தான் வந்து வீரா இங்கே வந்திருக்காங்கிற மாதிரி சூச்சமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்ன அக்காக்கும் தங்கச்சிக்கும் நடுவில் வந்து சண்டை மூட்டி விடலான் இருக்கீங்களா? சே சே, அப்படி சண்டை மூட்டி விடுறதுனால யாருக்கு என்ன பலன் நீயே சொல்லுவாரு. ராகவன் வாழ்க்கைக்குள்ளேயும் நான் மாறன் வாழ்க்கைக்குள்ளேயும் பிரச்சனை பண்ணுற மாதிரி தானே அர்த்தம். நான் யார் வம்புக்கும் போக மாட்டேன். ஆனால் என் குடும்பத்துக்கு ஏதாவது சின்னதாக ஒரு பிரச்சனை வர மாதிரி இருந்துச்சுன்னா அதை பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டேன். என்னென்ன சொன்ன? இந்த வீட்டை விட்டு போகும்போது மருமகிட்ட பொறுப்பாக கொத்து சாவியை கொடுத்துட்டு போகணும் தானே சொன்னேன். எல்லாம் கரெக்டு தான். நீ உன் தங்கச்சியை எப்படி மதிப்பேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். இந்த வீட்டுக்கு வந்துட்ட, அதுக்கப்புறமேட்டுக்கு உன் தங்கச்சியும் ரெண்டாவது மருமகளாக இந்த வீட்டுக்கு வந்துட்டா. உனக்கு இருக்கிற அதே மதிப்பு மரியாதை உரிமை கடமை எல்லாம் வந்து உன்னோட தங்கச்சிக்கு இந்த வீட்டில் இருக்கு பாரேன். அப்படி இருக்கும்போது நீ நல்ல விதமாக உன் தங்கச்சிக்கிட்ட நடந்துப்பேன்னு நான் நினைக்கிறேன். இல்லாட்டி நடந்துக்க வைக்க நான் உனக்கு கற்றுக் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி செம மாசாக வந்து சிரிச்ச முகமாக வந்து மிரட்டுறாங்க. என்ன சிரிச்சுக்கிட்டே மிரட்டுறீங்களா? பாரா கண்மணி, நீ ரொம்ப புத்திசாலியாக இருக்க. என்ன பண்ணுறது, இந்த புத்திசாலித்தனத்தை வந்து வேற எதுலையாவது நீ காட்டியிருந்தானா ரொம்ப நல்லா இருக்கும். என்ன பண்ணுறது, தப்பான வழியில் போயிட்டு இருக்க. உன் தங்கச்சி வந்துட்டால எல்லாத்தையும் சரி செஞ்சிருவா. நிம்மதியாக சந்தோஷமாக இந்த வீட்டுக்கு எதுக்கு வந்தியோ அதை மட்டும் செஞ்சேன்னா நல்லா இருக்கும். அதை விட்டுட்டு தேவையில்லாமல் நீ தான் யோசிச்சுட்டு இருக்கியே, அது உனக்கே தெரியுமே அப்படின்னு சொல்லி நக்கல் அடித்து நடுவில் நடுவில் வந்து பேசுகிறாங்க. சரி சரி, நீங்கள் ரெண்டு பேரும் வந்து சுவாரஸ்யமாக பேசுகிறீங்க, அதில் நடுவில் எதுக்கு நான் நந்தி மாதிரி டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு நான் போயிட்டு வரேன். அடுத்தது நான் ஜூஸ் எடுத்துகிட்டு வருவேன், திருப்பி வந்து கை தட்டிட்டு மாசாக வர மாதிரி சீன் வச்சிடாதீங்கன்னு காமெடி பண்ணிட்டு நம்ம வள்ளி மட்டும் மாதம் வந்து போகிறாங்க. பார்த்தீங்களா நக்கலை அப்படின்னு சொல்லும்போது, ஏ அத்தை வராங்க, மாறனை பற்றி தான் பேசுவாங்க, நம்ம இங்கேருந்து எஸ்கேப் ஆயிடலான்னு சொல்லிட்டு போ பார்க்குறாங்க கார்த்தியும் ராகவனும். நிப்பாட்டுறாங்க அவங்க ரெண்டு பேரையும். டேய் இன்னைக்கு எப்பேற்பட்ட ஃபங்க்ஷன்லாம் வச்சுருக்கோம், இன்றைக்கி அவங்க ரெண்டு பேருக்கு சாந்தி முகூர்த்தம்டா, எல்லா வேலையும் பார்க்கணும்டா அப்படின்னு சொல்கிறாங்க. நீ என்ன பண்ணுறன்னா ஸ்வீட்டு பூ பழம் இதெல்லாம் வாங்கிட்டு வந்துடு சரியான்னு சொல்லி ராகவனுக்கு வந்து வேலை கொடுக்குறாங்க. டேய் நீ என்ன பண்ணுறன்னா ட்ரெண்டியான ஒரு டிசைனில் வந்து ரூமை வந்து ரெடி பண்ண வேண்டியது கார்த்தியோட பொறுப்பு. சூப்பராக தான் செய்விய பண்ணிடுறா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை அப்பா அப்பா அப்படின்னு சொல்லி இழுக்கிறாங்க. ஏண்டா இதே மாதிரி உங்கள் தம்பின்னு ஒருத்தன் இருக்கான்ல மாறனு, அவனுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு வச்சுக்கோங்களேன், ஏன்டா நீங்கள் வரவே மாட்டேங்கிறீங்க? ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் வந்து இந்த வீட்டில் இதே மாதிரி இடத்துல இருந்திருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ராமச்சந்திரன் வந்து மாறன் கிட்ட சொல்கிறாப்புல இவங்க ரெண்டு பேரையும் வந்து எதுவுமே வந்து உதவக்கூடாதுன்னு சொல்லியிருந்தா ராகவன் வாழ்க்கை எப்படி வேணான்னு போட்டோன்னு மாறன் விட்டுருவானா? அப்படியெல்லாம் விட மாட்டான். நீங்கள் மட்டும் ஏன்டா இப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது இன்னமும் உதவாத மாதிரி தான் தெரியுது. அட போங்கடா, உங்களெல்லாம் போய் நம்பிக்கிட்டு இருக்கேனே, எப்போ பார்த்தாலும் மாறன் போல் வருமா வருமான்னு நீங்கள் கேட்பீங்களே, எப்போதுமே மாறன் தான்டா வெயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் அடிக்கிறாங்க கடைக்கு. கடையில் வேலை பார்த்த வரைக்கும் போதும், இன்றைக்கி உங்கள் அண்ணனுக்கு சாந்தி முகூர்த்தம், வீட்டை வந்து அலங்காரம் பண்ணோம், டக்குன்னு வாங்கடா அப்படின்னு சொல்லும்போது நாலஞ்சு பேர் வந்துடுறாங்க. அந்த இடத்துல வீராவை ரெடி பண்ண வேண்டியது உங்கள் பொறுப்புன்னு நாலஞ்சு பொண்ணுங்க வந்து வந்திருக்காங்க கடையிலேருந்து. அதே மாதிரி பசங்க நாலஞ்சு பேர் இந்த பக்கம் வந்து நிற்கிறாங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ரூமு, டெக்கரேஷனு, பூ பழம் எல்லாம் வாங்கிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி, டே ராகவா உனக்கு எதுக்குடா தேவையில்லாமல் காசு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணத்தை ஒரு ஐம்பதாயிரரூவா கிட்ட பசங்கள்கிட்ட வந்து கொடுக்குறாங்க. ஜமார்ச்சனுண்டா பார்த்துக்கங்க அப்படின்னு சொன்னோன்னே மாஸ் பண்ணுறாங்க அந்த இடத்துல. நம்ம வள்ளி ஒரு பக்கம் வந்து மாறன் வந்துடுறாங்க. என்ன நடக்குது இங்கே அப்படின்னு சொல்லும்போது, ஏய் உங்களுக்கு வேலை கொடுத்துருக்கேன்ல, அவங்கெல்லாம் போய் வேலையை அவங்கவுங்க வேலையை கரெக்டாக செய்யுங்கன்னொன்னே நாலஞ்சு பொண்ணுங்க வந்து வீரா ரூம் பக்கம் போயிட்டுருக்காங்க. இன்னும் நாலஞ்சு பேர் வந்து வெளியில் போயிட்டு பூ வெத்தலை பாக்கு பழம் இதெல்லாம் வாங்குறதுக்காக வந்து அவங்க வந்து வெளியில் போயிட்டுருக்காங்க. டேய் இன்றைக்கி உனக்கு சாந்தி முகூர்த்தம், ஏன் ஏன் உனக்கு நான் அப்படி என்ன தான் பண்ணேன்? ஏன்டா நல்ல காரியம் தானே, ஏற்கனவே அவன் என்ன மதிக்கிறாளா இல்லையா, இல்லை எதுக்காக இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தான்னு எனக்கு சத்தியமாக வந்து தெரியவே இல்லை. மாறா எனக்கு நல்லாவே தெரியும்டா அப்படின்னு சொல்கிறாங்க. உன் கூட சேர்ந்து வாழ தான் அவன் வந்திருக்கா, நீ வேற அத்தை வாசலில் நின்றுக்கிட்டு நான் வந்து சாப்பிடாம இருந்திருக்கேன், குடிக்க கூட வந்து அவள் எதுவும் சாப்பிட்றியான்னு கூட கேட்டதில்லை. அப்படி இருக்கும்போது அவள் எதுக்காக வீட்டுக்கு வந்தா, என்னடா நடந்துச்சு நான் போனதுக்கப்புறம் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டே கேட்குறேன். ஆட்டோவில் ஏற சொன்னால் ஏறினேன், மாலை வாங்கி கழுத்தில் போட சொன்னால் போட்டுக்கிட்டேன், திரும்பி பார்த்தா இந்த வீட்டுக்கு வந்துட்டேன். என்னை சுற்றி என்ன நடக்குதுன்னு எனக்கு சுத்தமாக வந்து தெரியவே இல்லை. ஆனால் வள்ளி நீ வந்ததுக்கப்புறமேட்டுக்கு தான் எல்லாமே மாற்றம் வந்திருக்கு. தயவு செஞ்சு என்ன செய்யணுங்கிறத விஷயத்த மட்டும் சொல்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே அரண்டு போயிட்டாங்க அந்த இடத்துல நம்ம வள்ளி. என்னடா எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு கேட்குறியா இல்லை தெரியாமல் கேட்குறியா?
அத்தை எதுவும் தெரியாம தான் கேட்குறேன். அப்போனா அந்த சுவாரஸ்யமான ட்விஸ்டோடையே இரு, எனக்கு ஆக வேண்டிய வேலையெல்லாம் ஏகப்பட்டது இருக்குடா, மாப்பிள்ளையா போய் ரெடி ஆகிற வேலையை பாரு அப்படின்னு சொன்னோன்னே குடு குடுன்னு போகிறாங்க. ஏதோ ஒரு சாங் வந்து பாடிக்கிட்டே போகிறாங்க. இதை வந்து கண்மணி வந்து கேட்டுட்டாங்க. யாரை கேட்டு முதல்ல இவங்க ரெண்டு பேருக்கும் சாந்தி முகூர்த்த ஏற்பாடு வந்து பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி வள்ளிக்கிட்ட சண்டைக்கு வந்து நிற்கிறாங்க. ஏம்மா இதெல்லாம் உன்னோட கடமை, அதை விட்டுட்டு நீ இப்படியெல்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்கியே அப்படின்னு சொல்லி கண்மணியை வந்து வறுத்தெடுக்கிறாங்க நம்ம வள்ளி. இந்த வீட்டுக்கு நல்லா பொறுப்பான மருமகளாக நீ இருந்திருந்தா நீயே வந்து இவங்க ரெண்டு பேருக்கும் இப்படி ஒரு ஃபங்க்ஷனை வந்து வச்சுருக்கணும். ஆனால் நீ தான் அது மாதிரிலாம் செய்யறதே இல்லையே. யாரை பழி வாங்கலாம், எதுக்காக பழி வாங்கலான்னு யோசிச்சுட்டு இருந்தா எப்படிம்மா அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம வள்ளி சிரிச்ச முகமாக வந்து மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. சும்மா நக்கல் பண்ணுற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க, நான் ராமச்சந்திரன் கிட்ட சொல்ல போகிறேன். ஏண்டி இந்த மாதிரி சமாச்சாரத்தெல்லாம் ராமச்சந்திரன்ட்ட சொன்னால் உன்னை பற்றி எப்படி நினைப்பாரு? ஐயோ ஐயோ இது கூட என் பொண்ணுக்கு தெரில பாரு அப்படின்னு சொல்லி கண்மணியை வந்து லைட்டாக வந்து கிண்டல் பண்ணிகிட்டு இருக்காங்க. என்ன நக்கல் பண்ணுறீங்களா? அவங்க ரெண்டு பேருக்கும் எதுவும் நல்லது நடக்க நான் விட மாட்டேன். அப்படியா? உன்னை தடுக்க தான் இந்த வீட்டுக்கு வந்து வீரா வந்திருக்கா. முதல்ல அதை தெரிஞ்சுக்கோ. அவன் இந்த வீட்டுக்கான வரத்துக்கான முழு காரணமே நீ தான். நீ மட்டும் இல்லைன்னு வச்சுக்கிங்க அவன் இந்த வீட்டுக்கே வந்திருக்க மாட்டான்னு சொன்னோன்னே என்னை பற்றி தான் ஏதோ ஒரு விஷயம் வந்து வீராவுக்கு தெரிஞ்சிருக்கு, முதல்ல அந்த எண்ணத்தை மாற்றணும்னு சொல்லிட்டு கண்மணி வேக வேகமாக வந்து வீரா ரூமுக்கு வந்து போகிறாங்க. வீரா நீ செய்கிறது கொஞ்சமாவது லாஜிக் படி கரெக்டாக அண்ணன் வந்து பார்த்துக்கிட்டே இருந்தா உன்னை மன்னிப்பாரா அப்படின்னு சொல்லும்போது, ஏய் என்ன சொல்லிக்கிட்டு இருக்க, அண்ணா மன்னிப்பாரா? நான் இந்த வீட்டுக்கு வந்ததே அவனோட சேர்ந்து வாழ்கிறதுக்கு இல்லை, உன்னை தடுக்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன தடுக்கணுமா? வள்ளி வந்து இஷ்டத்துக்கு வந்து சொல்லியிருந்தாங்களா? அது எல்லாம் போய் கண்டிப்பாக யார் சொல்லியிருந்தாலும் நான் நம்பியிருக்க மாட்டேன். ஏன் அந்த கடவுளே சொல்லியிருந்தாலும் நம்பியிருக்க மாட்டேன். ஆனால் சொன்னது எல்லாம் நீ தானடி. என்னது நானா? அவங்க உன்னை ஏமாற்றிருக்காங்க. போதும் கண்மணி, நிப்பாட்டு. நீ போகக்கூடிய பாதை வந்து தப்பு, அதை மாற்ற தான் நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம வீரா. சரி ஓகே, நேரடியாக மோதி பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல, ஆமாம் நான் இந்த குடும்பத்தை பழிவாங்க தான் வந்திருக்கேன். ராஜேஷுக்காகவும் பாண்டியனுக்காகவும் நான் தான் இந்த முடிவு எடுத்தேன். நான் தான் இந்த கல்யாணத்துக்கு முன்னாடி ஆயிரம் வாட்டி கேட்டேன்ல உனக்கு ஓகேவா ஓகேவான்னு. நான் பழி வாங்க தானே வந்திருக்கேன், அதனால் ஓகே தான் சொல்லுவேன்னு பேச.